சமீபத்தில் சமூக வலைதளங்களில் அதிகமாக தற்போது பேசப்பட்டு வருவது dhanush aishwarya விவாகரத்து விஷயம்தான். இவர்கள் விவாகரத்து செய்ய முடிவு எடுக்க பலர் பலவிதமான காரணங்களை சொல்லி வருகிறார்கள். திடீர் விவாகரத்து முடிவு tamil சினிமாவை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தனுஷ் ரசிகர்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இருவரும் தயவு செய்து எங்களின் முடிவை மதித்து தனி மனித சுதந்திரத்தை வழங்குங்கள் என வேண்டுதல் வைத்துள்ளனர். திரைப்பட இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் இளைய மகனும் இயக்குனர் செல்வராகவனின் சகோதரருமான நடிகர் தனுஷ் இரண்டாயிரத்தி இரண்டில் துள்ளுவதோ இளமை என்ற படத்தின் மூலமாக கதாநாயகனாக tamil சினிமாவில் அறிமுகமானார். பல ஹிட் படங்களுக்கு பிறகு super star rajinikanth இன் மூத்த மகளான ஐஸ்வர்யாவுடன் நெருக்கம் ஏற்பட இரண்டாயிரத்தி நான்கில் தன்னை விட இரண்டு வயது மூத்தவரான ஐஸ்வர்யாவை காதலித்து பெற்றோர்கள் சம்மதத்துடன் தனுஷ் அவரை மணமுடித்தார். அப்போது முதல் tamil திரையுலகில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடிக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டி வந்தார் நடிகர் தனுஷ். super star rajinikanth நடித்த, அதாவது தனுஷின் மாமனாரான ரஜினி நடித்த படங்களின் தலைப்புகளையும் பயன்படுத்த துவங்கினார் தனுஷ். வெற்றிமாறன் இயக்கத்தில் தனுஷ் நடித்த பொல்லாதவன் படம் சூப்பர் ஹிட் ஆனது. தொடர்ந்து ரஜினி நடித்த படிக்காதவன், தங்கமகன், கொடி என பல படங்களின் பெயரை தன் படத்திற்கு சூட்டினார் நடிகர் தனுஷ். இது மட்டுமல்லாமல் பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என தன்னை சினிமா துறையில் அடுத்த கட்டத்திற்கு தன்னையே மெருகேற்றிக் கொண்டார். பிறகு தனது மாமனாரான super star rajinikanth இன் பாணியில் பாலிவுட் திரைப்படங்களில் நடித்தார் தனுஷ். பின்னர் ஹாலிவுட் படங்களிலும் நடித்தார். தனது மனைவி ஐஸ்வர்யா இயக்கிய த்ரீ படத்தில் கணவரான தனுஷ் நாயகனாக நடித்தார். அந்த திரைப்படம் பட்டி தொட்டி எங்கும் ஹிட் ஆனது. அந்த படத்தில் கொலவெறி என்ற பாடலால் உலகம் முழுவதும் பிரபலமானார் நடிகர் தனுஷ்.
இது கொலவெறி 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 டி. டிஸ்டன்ஸ்ல மூணு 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 கலரு ஒயிட்டு.
அத்திரைப்படத்தில் ஸ்ருதிஹாசன் தனுஷிற்கு ஜோடியாக நடித்திருந்தார். நடிப்பது மட்டுமல்லாமல் அவருடன் அதிக அளவில் கிசுகிசுக்கப்பட்டார். அப்போதே தனுஷின் குடும்பத்தில் விரிசல் உருவாக ஆரம்பித்து விட்டதாக பலர் கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் அமலா பால், டிடி, சுச்சி, சமந்தா ஆகியோரால் தனுஷ் அதிகமாக கிசுகிசுக்கப்பட்டார். இதில் இருக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை என்னவென்றால் அனைவருக்கும் விவாகரத்து ஆனதுதான். இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வேளையில் தனது மனைவி ஐஸ்வர்யாவை தனுஷ் விவாகரத்து செய்வதாக அறிவித்துள்ளது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தனது விவாகரத்து குறித்து தனுஷ் தனது Twitter பக்கத்தில் ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அதில், கடந்த பதினெட்டு ஆண்டுகள் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் வளர்ச்சி, புரிதல், அனுசரிப்பு என இருந்தது. இன்று நாங்கள் ஒருவரை ஒருவர் பிரியும் இடத்தில் இருக்கிறோம் என தனுஷ் தன் அறிவிப்பில் கூறியிருந்தார். அதற்கு ஏற்றாற்போல் ஐஸ்வர்யாவும் தன் பெயருடன் தந்தை பெயரை இணைத்து விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டார் சமூக வலைதளத்தில். இவர்களது விவாகரத்து குறித்து tamil திரையுலக வட்டாரங்கள் பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதன்படி நடிகை கஸ் விவாகரத்து முடிவு பெற்றோருக்கு எவ்வளவு சரியானதாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு அது எப்போதும் தவறாகும். குழந்தைகளின் நலனுக்காக ஒன்றாக இருக்க வேண்டும், குடும்பத்திற்கே முதலிடம் தர வேண்டும் என கூறியுள்ளார். அதேபோல் இயக்குனர் ராம் கோபால் வர்மா திருமணங்கள் ஆபத்து குறித்து இன்றைய இளைஞர்களை எச்சரிக்க தற்போதைய நட்சத்திர விவாகரத்துகள் நல்ல ட்ரெண்ட் செட்டர்களாகி உள்ளன என தெரிவித்துள்ளார். நடிகை ஆர்த்தி, பதினெட்டு ஆண்டுகள் அன்பான வாழ்க்கை வீணாகக்கூடாது. எல்லா கருத்து வேறுபாடுகளுக்கும் விவாகரத்தில் தான் முடியும் என்பது உண்மை அல்ல. இந்த சின்ன பிரிவும் உங்களை நீங்கள் ஆராய்ந்து விட்டு கொடுத்து உங்கள் குழந்தைகளுக்காக இருவரது பாதையையும் வெவ்வேறாக ஆகாமல் ஒன்றாகும் என நம்புகிறேன். இறைவனை வேண்டுகிறேன் என கூறியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, கடந்த ஆண்டு போயஸ் கார்டனில் புதிய வீடு கட்ட தனுஷ் பூமி பூஜை போட்டார். அதில் rajinikanth தனது குடும்பத்துடன் பங்கேற்றார். வீடு கட்டுவதில் கடன் சுமை அதிகரித்ததால் தனுஷ் பல படங்களில் கமிட் ஆனதாக கூறப்படுகிறது. ஆகையால் தனது குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியவில்லை என தெரிவித்திருந்தார் தனுஷ். ரஜினியின் இளைய மகளான சௌந்தர்யா அவரது முதல் கணவர் அஸ்வினை விவாகரத்து செய்ததை தனுஷ் ட்விட்டரில் வரவேற்று கருத்து பதிவிட்டிருந்தார். அப்போது இது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பின்னர் சௌந்தர்யா இரண்டாவது திருமணம் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்தார். super star rajinikanth வீட்டின் மூத்த மருமகன் அந்தஸ்தை மேலும் மெருகேற்றினார் நடிகர் தனுஷ். அதே நேரத்தில் தனுஷ் நடிக்கும் படங்களில் இடம்பெறும் முத்தக்காட்சிகள் அதிக அளவில் அவர்களது குடும்பத்தில் விரிசலை ஏற்படுத்தின. அது மட்டுமல்லாமல் பாடல் எழுதுவதாக கூறி தனியே வசிக்க துவங்கினார் தனுஷ். ஆனால் பார்ட்டியில் நடிகையருடன் பங்கேற்ற போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வதந்திகளை பரப்பிக்கொண்டுதான் இந்த விவகாரம் தனுஷின் குடும்பத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
எது எப்படி இருந்தாலும் பொது நிகழ்ச்சியில் தம்பதி சமேதமாக தோன்றி வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதை தனுஷும் அவரது மனைவியான ஐஸ்வர்யாவும் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். கடந்த ஆண்டு கூட தனுஷ் தேசிய விருதை பெற்றபோதும் பெருமை என ஐஸ்வர்யாவை சமூக வலைத்தளத்தில் வாழ்த்தியிருந்தார். ரஜினியின் மூத்த மருமகன் என்ற அந்தஸ்தை கழற்றி வைக்கும் அளவுக்கு நடிகர் தனுஷ் யாருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இது போன்ற பல கேள்விகள் தான் எழும்பி வருகிறதே தவிர இதற்கான உண்மையான தீர்வு இன்னுமே வெளிவரவில்லை. இது எல்லாம் ஒரு பக்கமே இருக்க, bayilvan ranganathan You tube channel ஒன்றிற்கு பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியில் கூட dhanush aishwarya விவாகரத்து குறித்து சில பின்னணி உண்மைகள் என பேசி dhanush aishwarya விவாகரத்து பெற்றுவிட்டார்கள். ஆனாலும் இனி rajinikanth சும்மா இருக்க மாட்டார். கண்டிப்பாக ஐஸ்வர்யாவிற்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க முடிவு செய்வார். அதேபோல் தனுஷும் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் செய்ய முடிவெடுப்பார் என கூறியுள்ளார். rajinikanth பல மாப்பிள்ளை போட்டோக்களை கையில் வைத்து கொண்டுதான் இருக்கிறார் என்கிறது போல் bayilvan ranganathan பேசியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.